Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறாராம். இந்த நாட்கள்ல அநேக பிள்ளைகள் எங்க போனா நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், எங்க போனா நம்ம பிரச்சனைகள் மாறும், எங்க போனா நம்முடைய உபத்திரவங்கள் மாறும், யார் எங்களுடைய கண்ணீரை துடைப்பார்கள் என்று உங்களை குறிச்சும் பயம், உங்க பிள்ளைகளை குறிச்சும் பயம், உங்களுடைய கணவரை குறிச்சும் பயம், உங்களுடைய எதிர்காலத்தை குறிச்சும் பயம், ஐயோ நான் என்ன செய்வேன்னு சொல்லி கலங்கி இருக்கிறீங்களா? ஆவியானவர் உங்களுக்கு நேராக 7 முறை புடமிடப்பட்ட அந்த புண்ணிய வார்த்தையை உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். அந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? அவர்கிட்ட வந்து சொல்லும் போது அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற மகிமைகள் உங்களுக்கு கிடைக்கிறதாம். வாசித்து பாருங்க இந்த வேத வசனத்தை. சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொன்னார். என்ன சொன்னார்? வாசித்து பாருங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் 145ஆம் அதிகாரம் 13வது வசனம். உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளது என்று எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களும் உள்ள ராஜ்யம். வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். அந்த ராஜ்யத்தை தேட ஆரம்பித்து விட்டால் அதுல உங்களுக்குரிய ராஜ்யங்கள் இருக்கிறது, உங்க பிள்ளைகளுக்குரிய ராஜ்யங்கள் இருக்கிறது, உங்களுடைய எதிர்காலத்துக்குரிய ராஜ்யங்கள் இருக்கிறது, உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து ராஜ்யங்களும் அவருடைய ராஜ்யத்திலே இருக்கிறது. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறாராம். அந்த சமீபமாய் இருக்கிற தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னை தேடு, என் ராஜ்யத்தை தேடு, உங்களுக்குரிய ராஜ்யத்தை அவர் கொடுப்பாராம். அது மாத்திரமல்ல, உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளதாம். உங்களுக்கு மாத்திரம் அவர் கொடுத்துட்டு போறவர் அல்ல, உங்க பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறார், உங்களுடைய வம்சங்களுக்கும் கொடுக்கிறார். தலைமுறை தலைமுறையாக ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தையும் ராஜ்யத்தில இருந்து கர்த்தர் கொடுப்பாராம். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். ஒரே ஒரு விஷயத்தை நீங்க பண்ண வேண்டும். என்ன பண்ணணும்? அவருடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவரை கூப்பிடுங்க. நீங்க கூப்பிடும் போது உங்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறாராம். அந்த சமீபமாய் இருக்கிறவர் உங்களுடைய கரத்தை ராஜ்யத்திலிருந்து ஆசீர்வதிப்பாராம். அல்லேலூயா.